My families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஜுன்னு பால் வச்சு மாமியாருக்கு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து செஞ்சு கொடுக்கலாம். பட் கொஞ்சமாக தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது பால் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். இங்கே வந்து அந்த பால் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, முதல் நாள் கறக்கிற பால் தான் நான் முதல் வாட்டி கறந்து காலையில் வந்து போட்டாங்க. ஈவினிங் கறந்தது வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி ஜுன்னு பால் பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை சாப்பிட்லாமா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. பட் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கூட நான் வந்து அது பண்ணிக்கிறேன். இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களோட ரியாக்ஷன் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அந்த பெல்லோ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த காய், அது கூட இன்றைக்கி வந்து ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் வந்து தோசை தான் கொடுத்துருந்தோம், சாப்பிட்டுருந்தோம். எல்லாருக்கும் ரொம்ப thanks, என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துருந்தீங்க. அது எல்லாமே நான் வந்து ஏற்றுக்கிறேன். Thank you so much. நீங்கள் பண்ண அட்வைஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Bats comment ஆகட்டும், நல்ல கமெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே same thank you so much. ஏன்னா நிறைய பேருக்கு எப்படி இருக்குது அந்த ஃபீல், நான் வந்து வீடியோ போடுறது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த வாட்டி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேபி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அளவுக்கு எல்லாமே இது பண்ணல. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன மாதிரி நான் சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் அதிகமாக வந்து இப்போ வந்து அதிகமாக இது பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி கூட திருப்பி வந்து 1 மணிக்கு, 12 மணிக்கு நான் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயே வீடியோ வந்து எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். இன்றைக்கி மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கு. நேற்று சொல்லியிருப்பேன், நேற்று தான் கன்றுக்குட்டி போட்டுச்சு. இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பால் வந்து காட்டுறேன், இருங்க. ஜுன்னு பால் பாருங்கள், பால் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. பாலை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் வந்து கொஞ்சம் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஏன்னா நானும் எப்பவும் முன்ன பின்ன செஞ்சதில்ல, அம்மா செய்வாங்க. அப்போ வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது தரமாட்டாங்க. மேபி அதை சாப்பிட்டா என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டதுனால கை வலிச்சுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து உன்ன மாதிரி தான் நானும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன். எனக்கு மட்டும் வலிக்கல, உனக்கு மட்டும் எப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தீங்க. எல்லாரோட ஹெல்த் கண்டிஷனும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரோட பாடியும் ஒரே சமயத்தில் செட் ஆகிறதும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஒடிசாவில் வந்து பாதி ட்ரீட்மெண்ட் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும், தமிழில் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, என்ன பேசுகிறதா இருந்தாலும். புரிஞ்சிக்காம மேலோட்டத்தில் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு பேசிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் அது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம எதை பற்றி பேசுகிறோன்றது கூட புரிஞ்சிக்காம நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உளறிட்டே இருக்கீங்க. அதை என்னை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கூட. உங்களுக்கு வலிக்கலை அப்படின்னா மற்றவங்களுக்கு வலிக்காமல் இருக்குமா? இப்போ வந்து மற்றவங்களுக்கு இப்போ நான் எனக்கு கையில் நான் வந்து கிழிச்சிக்கிறேன், எனக்கு தான் பிளட் போகுது, எனக்கு தான் பெயின் ஆகுது. அந்த பெயினை வந்து நீங்கள் உணருங்கன்னு சொன்னால் நீங்கள் உணர்வீங்களா? தேவையில்லாமல் ஏன் இந்த மாதிரி எல்லாமே பேசுகிறீங்க சொல்லுங்கள். இதில் வந்து பெருசாக வந்து பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்றவங்களோட மேபி ஹெல்த்து, அதுக்கப்புறம் பாடி, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவங்களோட லைஃப் ஸ்டைலில் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணக்கூடாது. எல்லாரோட உடம்பு வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, வாங்க. நான் வந்து ஜூஸ் போட்டிருந்தாங்க மாமியார், அதை பார்க்கலாம் வாங்க. சரி, ஓகே, வாங்க. இப்போ போய் அந்த பெல்லோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. மாமியார் வந்து அடித்தாங்க, அதை வந்து வெடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ஏன்னா நாளைக்கு சாவித்திரியா, அதனால தான். அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, வேண்டாம் இப்போயே சாப்பிட்டுடலாம், இல்லைன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது செம்மையான ஸ்வீட்டுங்க, உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் குட்டி பையன் வந்திருந்தான், நம்ம சேட்டை பையன், நம்மளோட செல்லக்குட்டி, நம்மளோட அன்பு தங்கம். இவன் வந்தாலே என்னோட உலக, அந்த என்னோடய லைஃப்பில் வந்து பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்லுவேன். இவன் வந்தாலே அன்றைக்கி நாள் வந்து எனக்கு ரொம்ப நல்லா போகிற மாதிரி தான் இருக்கும். அவன் வந்து தண்ணி குடிச்சிட்டு அம்மா கூப்பிட்டாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பில்லர் வந்து எடுக்கிறதுக்காக இன்னுமே போடல, அதனால கட்டை எல்லாமே கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு வந்து தேவையானது வந்து இந்த கம்பி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஆணி அடிக்கிறதுக்காக 2-4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்களாம், பெருசு சின்னசு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குட்டி பையனோட அம்மா வந்து கால் பண்ணாங்க, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து கூட்டிகிட்டு போய் குட்டி பையனை விட்டுட்டு வந்துட்டாரு. மாமியார் வந்து நல்லா கரைச்சிட்டு சீனி எல்லாமே போட்டுட்டாங்க தேவையான அளவுக்கு. இதில் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அவர் சாப்பிட போகிறாரு. சாப்பிட்டுட்டு அவர் என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இது வந்து வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இருக்கிற இதில் வந்து அவர் நல்லா குளிர்ச்சியாக தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி டாக்டரும் சொல்லியிருந்தாங்க. நல்லா குளிர்ச்சியாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, மாமியாரும் கிளாஸில் வந்து குடிச்சிட்ருக்காங்க. அது அப்பாவுக்காக வச்சுருக்காங்க. நான் வந்து அதுக்கப்புறம் குடிப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து என்ன தத்து எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஃபுல்லாகவே காயாக இருக்குது, அதை வந்து கொடுத்துருக்காங்க. இது பழுக்குமா பழுக்காதான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு தெரியாது இது பழுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். பழுத்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வாங்க, மல்லிப்பூ வந்து பறிச்சிட்ருக்காங்க, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மல்லிப்பூ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து கட்டிக்கிட்டு தலையில் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் இவ்வளோ தான் கிடச்சிருக்கா. சரி, இதுவே கிடைக்காம ரொம்ப நாள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். இதை கட்டிட்டு நம்ம வந்து தலையில் வந்து வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், 2 நாளுக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை ஒரு வேளை உயிரோடு வந்துச்சு அப்படின்னா இதை வந்து இது பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாகவே நல்லா க்ரீனாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா வளர்ந்துட்டா அப்படின்னா இதை வந்து ஒரு இடத்துல வந்து நல்லா புதைச்சி வச்சுக்கலாம், நல்லா வளரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு போனார். சரி, அவங்களோட விருப்பம், ஏன் இது பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் போகும்போது நம்ம வச்சுக்கிட்டு போகலாம். ஓகேவா, இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ வாங்க மாட்டை பார்க்கலாம். பையன்தான் பிறந்திருக்கான், அம்மா மாதிரியே இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
பால் கறக்கவே விடல. சரி, அதனாலயே ஒரு 2-3 டேஸ் நல்லா வந்து கன்றுக்குட்டியை நல்லா குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அந்த பால் ஜுன்னு பால் எடுத்துருக்க பார்த்தீங்களா, அவ்வளோதான் கொடுக்குது. பால் வந்து இப்போ அதிகமாக கொடுக்கல. இவ பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. வேணும்னே அங்கேயே நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு. இந்த சின்ன கன்றுக்குட்டி வந்து அங்கே நின்றுருந்தா அங்கே போய் உச்சா போகிறது, அங்கே தான் வந்து ஆகி போகிறது, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா இவ. இங்கே எல்லாமே இடம் இருக்குது இந்த இடத்துல, வேணும்னே அங்கே நின்றுட்டு போகிறா. இப்போது குழந்த வந்து இங்கே தான் தூங்குறான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பால் குடிச்சிட்ருக்கான்னு பாருங்களேன். சரி, குடிக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம போகணுன்னா அது தள்ளி போயிடும். இங்கே பாருங்க, அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. நாளைக்கு வந்து சாவித்திரி பூஜை அப்படின்றதுனால தண்ணி சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால சின்ன சின்ன சட்டியில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன ட்ரிக் எல்லாமே நாங்கள் பண்ணோம். இப்போ வந்து தேங்காய் இது வந்து ரெண்டு வச்சுருக்கு பாருங்க. முன்னாடி அது கூட இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ரெண்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இந்த இதில் பாருங்களேன் எவ்வளோ அளவுக்கு பூத்துருக்குன்னு சொல்லிட்டு தேங்காய் இது. மழை வந்துச்சு 2 டேஸ்க்கு முன்னாடி. நல்லா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள் இடம் ஃபுல்லாக. இந்த செடியில் வளர்ந்துருக்கு, பட் வந்து ஒன்று ஒன்று விழுந்துட்டுருக்கு. மேபி ஹைட் ஆனதுக்கப்புறம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பூசணிக்காய் செடியில் இருந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இங்கே இருக்கிறதுனாலையோ என்னன்னு தெரியல. இங்கே வெண்டைக்காய் செடி பாருங்களேன் எவ்வளோ பெருசாகிடுச்சு. நீங்கள் பார்க்கவே இல்லை. ரெண்டு வெண்டைக்காய் வந்திருக்கு. ஆனால் இது ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்துடணும். கொஞ்ச நாள் ஒரு 4 நாள் இருந்தாவே ரொம்ப இதாகிடுது. இது வந்து பசலைக்கீரை இந்த இடத்துல போயிட்டுருக்கு பாருங்கள். இன்றைக்கி வீட்டு வேலை கொஞ்சம் ஆரம்பிப்பாங்க, ஏன்னா பில்லர் வந்து போடுவாங்க இல்லையா, அதனால். அந்த கட்டைங்க எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் இங்கே கொண்டுட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கட்டையை வந்து இந்த கார்னரில் வச்சு அடிப்பாங்க. கிச்சனில் மட்டும் பாருங்கள் மணல் மட்டும் போட்டாச்சு, ஏன்னா செல்ஃப் வைக்கணும் இல்லையா அந்த இடத்துல எல்லாமே, அதனால தான். இது எல்லாமே இன்னும் மணல் போடல, இப்போதைக்கு காசு இல்லை அப்படின்றதுனால இதிலெல்லாம் போடல. இது லேட்டாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்.
இங்கே ரேட் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? இது கம்பி, இதில் தான் பில்லர் போடுவாங்க அந்த அளவுக்கு ஹைட் வரைக்கும். இங்கே வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே விட்டு காங்கிரீட் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கள், மம்மி நிற்கிறாங்க. இன்றைக்கி பூஜையும் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி நான் தான் பண்ணேன். இந்த பூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விளக்கு வைக்கும்போது பூ, இந்த பூ இருக்கும். ஆனால் அது வந்து ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்கும். இது வந்து மல்டி கலரில் இருக்குது. பிங்க், ஒயிட்டு, எல்லோ அந்த மாதிரி இருக்குது. தாத்தா. இன்றைக்கி என்ன பொரியல்னா உருளைக்கிழங்கு. ஐயோ, கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக ஊற்றிட்டேன் நினைக்கிறேன். இது புடலங்காய். ஜானி ஒன்றுவே. இன்றைக்கி இதுதான் பொரியல். நான் சாப்பிட மாட்டேன், மாமியார் அப்பா சாப்பிடுவாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் அங்கே என்ன சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பால் எடுத்தாச்சு. நம்ம மாட்டில் வந்து காலையில் விட்டுட்டு ஈவினிங் டைமில் வந்து கறந்தது தான் பால். ஏன்னா காலையிலே வந்து மாமியார் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஈவினிங்கில் இருந்தது எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையானது வந்து சுக்கு எடுத்திருந்தாங்க, நான் எடுக்கல. மிளகு, அதுக்கப்புறம் ஏலக்காய் எடுத்திருக்கேன் ஸ்மெல்லுக்காக. ஒரு மாதிரி பச்சை இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் நம்ம சீனி. இப்போ முதல்ல வந்து இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் அழுக்கெல்லாமே இருக்குது. பாருங்களேன் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. ஓகே, நம்ம தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து வச்சுக்கலாம். இவங்களோட ரியாக்ஷனே சரியாக இருக்கும். எத்தியோ? ହେଇଯିବ ଚିନି ମିଠା। சரி, ஓகே, நம்ம வந்து போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம். மாமியார் சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. அப்பாவுக்கும் கொடுக்கணும்ல, அவரும் சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. நான் சாப்பிட்ருவேன். ஏலக்காய் அதெல்லாமே இப்போ போட்டுக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி கரையிற வரைக்கும் ஓரளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அடியில் வந்து சீனி சீனியாக அப்படியே இருக்கும்.
ஓகே, சீனி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஸ்டாண்டு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம இதில் குக்கருக்குள்ளே வச்சு அது மேலே ஒரு மூடியை போட்டு இந்த விசிலை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த விசிலை வந்து நம்ம எடுத்துடலாம், வைக்க தேவை இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மூடியை வச்சு நம்ம இப்படி வந்து மூடி விட்டு கேஸில் வந்து பற்ற வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வைக்கலாம் கேஸ். பாருங்கள், கேஸை வந்து நம்ம பற்ற வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 10-15 நிமிஷம் பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அது குச்சி வச்சு எடுத்து பார்க்கணும், அது வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. வேகாமல் இருந்துச்சுன்னா அந்த குச்சியில் வந்து பிடிக்கும். நம்ம அப்புறம் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. குத்தி பார்க்கலாம் ஸ்பூனில். ஒட்டவே இல்லை. இதில் தண்ணி மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அது எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்காதை நம்ம வந்து வாஷ் பண்ணி அழகாக இருக்குது. இதை கட் பண்ணி நம்ம கொடுக்கலாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு. உடஞ்சிச்சே. கட் பண்ணி எல்லாருக்கும் டேஸ்ட் கொடுக்க போகிறேன். யாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாகவே கொடுக்கலாம். நல்லா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. சூடாக இருக்குது. எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸ்.
கில்லாட்டி அல்வா மாதிரி வந்திருக்கு. நம்ம ତିନି ଜଣଙ୍କ ତିନି ପିସ୍ ଖାଇସାରିଲେ ଅଧିକ ହେଲେ ନବ ଖାଇବ। ଜୁன்னு பால் ரெடி. ஆனால் இந்த ஒயிட்டாக இருக்குது, அதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. மஞ்சளாக இருக்கும்ல, அம்மா பண்ணும்போது மஞ்சளாக இருக்கும், ஃபுல் ஒயிட்டாக இருக்குது.
ଖଣ୍ଡେ ନିଅ ତା ଦେହରୁ।
ଖଣ୍ଡେ।
ହୁଁ।
ତ ଖାଇବ କେବେ ଦେଖ ଟେଷ୍ଟ।
ହଁ,
ତାତିଛି।
ତାତିଛି।
ହୁଁ।
ଟିକେ।
ଟିକେ ନ ଖାଲି ଭାଙ୍ଗି ନେଇ ଖାଇ ହାତରେ ହାତ ଦେଖା।
ଟପ୍।
ଠବ ନା ଏରେ, ସେ ହାତରେ ଏମିତି କରୁନ।
ଭଲ ଦେଖ, ଭଲ ଅଛି।
ସେ ହାତରେ, ସେ ହାତରେ ଏମିତି।
ହଁ।
மாமியாரோட டன் அவங்க சுத்தமாக பிடிக்கல. பாருங்க எப்படி வாயில எடுத்து வைக்கிறாங்கன்னு. ସତ କଥା କୁହ।
ରାଣ ଅଛି, ଭଲ ଅଛି।
ஆ?
ହୁଁ।
நம்ம டீ டக்கு.
କଞ୍ଚା କ୍ଷୀର ଅସନା ଲାଗେ।
ஓகே, நான் இப்போ சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. ஜுன்னு பால். இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. மாமியாருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, அவங்களும் சாப்பிட்டாங்க, மாமனாரும் சாப்பிட்ருக்காங்க. நான் இப்போ ரெடி ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் வேறு கிளம்பணும். முதல்ல வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் கிளம்புற மாதிரி இருக்கும். வெறும் சேரீ மட்டும் வேர் பண்ணிட்டேன். முதல்ல போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். இவர் இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டதுக்கப்புறம் இவர் கிளம்பும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட போகிறாரு. ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்குன்னு அவரே கிரெடிட் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பணும், ரொம்ப பரபரப்பாக போகிறோம். மல்லிகை பூ வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தமிழ் பொண்ணு மாதிரி தெரியும் நானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மல்லிகைப்பூ வைக்கிறதுக்காக நான் படாத பாடுபட்டதில்லை. ஐயோ, அந்த வாசனை கேட்கும்போது செம்மையாக இருக்கும். சாரி, வாசனை ஸ்மெல் பண்ணும்போது செம்மையாக இருக்கும். வளருது அந்த ஹாப்பியில், மல்லிகைப்பூ வச்ச ஹாப்பியில் இந்த அளவுக்கு வந்துச்சு. லென்த்தாக தான் வச்சுருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பாய்.